ஓம் வீரத்வஜாய வித்மகே விக்னஹஸ்தாய தீமஹி தன்னோ பௌம பிரசோதயாத். சிவஸ்ரீ ஜோதிடம் வியூவர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோல பிப்ரவரி மாத பலன்களை பார்க்கலாம். இந்த மாத கிரக நிலைகள்னு பார்க்கும்போது மிதுனத்தில் குரு பகவான், சிம்மத்தில் கேது பகவான், மகரத்தில் செவ்வாய் பகவான், கும்பத்தில் சூரியன், ராகு, புதன், சுக்கிர பகவான், மீனத்தில் சனி பகவான். இந்த மாதத்தினுடைய சிறப்புகள், மாதத்தின் முதல் நாளே நமக்கு தைப்பூச தினம் அமைஞ்சிருக்கு. வருடம் ஃபுல்லா முருகப்பெருமான கொண்டாடிட்டு இருக்கோம். அதுலயும் முழுக்க முழுக்க முருகனையே நினைச்சு உருகி பக்தர்கள் மாலையிட்டு பயணம் செய்யக்கூடிய அந்த ஒரு முக்கியமான பண்டிகை இந்த தைப்பூச தினம். இன்னும் இந்த தினத்தை சிறப்பிச்சு தரத்துக்காக மாலையிட்டு பாத யாத்திரையாக செல்லக்கூடிய பக்தர்களுக்காக நம்மளுடைய தமிழக அரசாங்கம் தைப்பூச தினத்தை கவர்மெண்ட் ஹாலிடேவா அனௌன்ஸ் பண்ணாங்க. சோ அப்பேற்பட்ட ஒரு முக்கியமான தினம் தைப்பூச தினம். இந்த தைப்பூசத்துல இன்னொரு ஸ்பெஷல் என்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா, நிறைய பேரு அவரவர் வீடுகள்ல அவங்கவங்க வீட்டுல இருக்க பெண் தெய்வங்களை நினைச்சு அன்றைய தினம் பொங்கலிட்டு படையல் போட்டு வழிபடக்கூடிய ஒரு நன்னாளாவும் இந்த தைப்பூச தினம் திகழ்கிறது. இந்த மாதத்துல பிப்ரவரி 15ஆம் தேதி மகா சிவராத்திரி தினம் அமைஞ்சிருக்கு. அதாவது சிவபெருமான அன்னைக்கு முழுக்க விரதம் இருந்து அன்று இரவு நடக்கக்கூடிய 4 கால பூஜையும் கலந்துகிட்டு கண் விழித்து அத்தனை வேண்டுதலையும் நிறைவேற்றி கொடுக்கணும்னு சொல்லி அந்த சிவபெருமான கண் விழிச்சு பிரார்த்தனை பண்ணிட்டு இருப்போம். உங்களால முடியலன்னா அந்த 4வது கால பூஜையிலையாவது கண் விழித்து பிரார்த்தனை பண்ணுங்க. அதுவும் முடியலையா, உங்களால முடிஞ்ச அன்னதான பொருட்களோ இல்ல அபிஷேக பொருட்களோ உங்க வீட்டு அருகாமையில இருக்க சிவன் கோயில்களுக்கு வாங்கி கொடுங்க. இந்த மகா சிவராத்திரி தினத்துல இன்னும் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க அவங்களோட குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வருவாங்க. அங்காளி பங்காளிகள் படை சூட அத்தனை பேரும் அவங்க அவங்க குலதெய்வத்து கோயிலுக்கு போயிட்டு வர வழக்கமும் உண்டு. பிப்ரவரி 17ஆம் தேதி இந்த வருடத்திற்கான சூரிய கிரகணமும் அமைஞ்சிருக்கு. சூரியனையே அஸ்தங்கம் பண்ணக்கூடிய ஒரே கிரகம் ராகு பகவான். அப்ப இந்த ராகு பகவான சூரிய பகவான் நெருங்கும் அந்த காலம் தான் சூரிய கிரகணம். அதே போல இந்த சூரிய பகவான் கும்ப வீட்டுல நுழையிற காலம் மாசி மாதம். அந்த கும்ப ராசிக்கு மாசி மாதம்னு ஒரு பேர் இருக்கு. அவங்க அவங்க ஜாதகத்தை செக் பண்ணி பாருங்க, நீங்க மாசி மாசம் பிறந்திருப்பீங்க. சூரிய பகவான் கும்ப ராசிங்கிற அந்த கட்டத்துலதான் இருப்பாரு. அப்போ இந்த மாசி மாசம் இன்னும் சிறப்பு. ஏன்னா குலதெய்வ வழிபாடுக்கு பெஸ்ட் மந்த்னா மாசி மாதம் தான். இந்த மாசி மாதத்துல வரக்கூடிய மாசி கலரிங்கிற விஷயம் ரொம்ப ஃபேமஸ். அவங்கவுங்க குலதெய்வம் கோயில்ல கெடாவெட்டு பூஜைகள்ல நிறைய நடக்கும். இந்த மாதம் முழுக்க முழுக்க இறையருள் சூழ்ந்திருக்கு. இந்த மாதம் எல்லாருக்குமே நல்ல மாதமா ஒரு பொன்னான காலமா அமையணும்னு எல்லாம் வல்ல இறைவனையும் முருகப்பெருமானையும் சிவபெருமானையும் அவங்கவங்களோட குலதெய்வம் அவங்கவங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணணும்னு என்னுடைய குலதெய்வத்தையும் வேண்டிக்கிட்டு இந்த வீடியோக்குள்ள போலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இப்பதான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறதா இருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளுக்கு ஷேர் பண்ணுங்க.
எப்போதுமே மத்தவங்களுக்கு சிம்ம சொப்பனமாக திகழக்கூடிய சிம்ம ராசிக்காரர்கள் இந்த மாதம் உங்களுக்கு ஜாக்பாட்னே சொல்லாங்க. ஏன்னா உங்க ராசிநாதன் சூரிய பகவான் 7ஆம் இடத்துல போய் அமர்ந்திருக்காரு. 7ஆம் இடத்துல அமர்ந்து டைரக்டா உங்களை பாத்துட்டு இருக்காரு. அப்ப நீங்க உங்க வீட்டுல இருந்தா என்ன, உங்க வீட்டை பாத்துட்டு இருந்தா என்ன, எல்லாமே ஒண்ணுதானே. அது மட்டும் இல்ல, குரு பகவானோட பார்வையோட அமர்ந்திருக்காரு. அப்ப அது இன்னும் சிறப்பு இல்லையா? அட்டம சனியினால பாதிச்சுட்டு இருந்தவங்களுக்கு லாபஸ்தானத்துல இருந்த குரு பகவான் தான் ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காரு. இந்த டைம்ல உங்களுடைய ராசிநாதனுக்கு குரு பார்வை கிடைக்குது. பொதுவாகவே ஒரு ஜாதகத்துல நம்மளுடைய லக்னத்தையோ இல்ல லக்னாதிபதியவோ குரு பார்த்தா அந்த ஜாதகம் ஜெயிக்கும்னு சொல்லுவாங்க. அப்போ உங்க ராசிநாதனை குரு பாத்துட்டு இருக்காரு. அப்போ இந்த மாதம் முழுக்க நீங்க ஜெயிக்க போறீங்கன்னு அர்த்தம். உங்க குடும்பஸ்தானத்து அதிபதி புதன் பகவானும் 7ஆம் இடத்துல அமர்ந்திருக்காரு. அதனால உங்க குடும்ப ஒற்றுமைகள் அதிகரிக்கும். உங்க ஃபேமிலியில இருக்கிற கூட்டு குடும்பத்துல இருக்கிறவங்களா இருந்தா ஏதாவது மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், மன சஞ்சலம் இருந்தா அத்தனையும் இந்த மந்த் எல்லாமே சால்வ் ஆயிடும். உங்களுடைய கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். இருந்தாலும் மனைவியா இருந்தா கணவன் கிட்டயோ, கணவனா இருந்தா மனைவி கிட்டயோ நீங்க தான் விட்டு கொடுத்து போகணும். ஏன்னா நீங்க தான் 7ஆம் இடத்துல போய் அமர்ந்திருக்கீங்க, அவங்க உங்க இடத்துல வந்து அமரல. அதனால நீங்க ஒரு ஸ்டெப் இறங்கி போனீங்கன்னா கண்டிப்பா அவங்க 10 ஸ்டெப் இறங்கி வருவாங்க. சிம்மராசிக்கு 4, 9க்கு அதிபதி செவ்வாய் பகவான். 4ஆம் இடம் தாய் ஸ்தானம், 9ஆம் இடம் தந்தை ஸ்தானம். அப்ப 4, 9 தாய் தந்தை ரெண்டுமே செவ்வாய் பகவான் தான். இந்த செவ்வாய் பகவான் உச்சமாயிருக்காரு. 6ஆம் இடத்துல செவ்வாய் பகவான் உச்சமாயிருக்காரு. அதனால உங்க அப்பா அம்மா சூப்பரா இருக்காங்க, உங்களுக்கு ஒரு ஃபுல் சப்போர்ட்ல இருக்காங்கன்னு அர்த்தம். அதே நேரத்துல சூரிய பகவான் உங்க ராசியை பார்த்துட்டு இருக்கனால, சூரியன்னா என்னங்க, ஆளுமை, கௌரவம், கர்வம் எல்லாமே சொல்லலாம். அப்போ உங்களை தேடி ஒரு பதவி வரப்போகுது. நீங்க ரொம்ப கர்வமா இருக்கக்கூடிய ஒரு தலைமை பொறுப்பு உங்களுக்கு கிடைக்க போகுது. இவ்வளவு நாள் வெயிட் பண்ணிட்டு இருந்த ஒரு பதவி கிடைக்க போகுது. அப்ப 4 பேர் உங்களை தேடி வரப்போறாங்கன்னு அர்த்தம். 2ஆம் இடம் 3ஆம் இடம் இது ரெண்டுக்குமே சொந்தக்காரர்களான புதன் சுக்கிரன் அதே நேரத்துல 7ஆம் இடத்துக்கும் குருவோட பார்வை இருக்கிறனால இந்த டைம்ல சிம்மராசிக்காரர்கள் நிறைய பேருக்கு மேரேஜ் பிக்ஸ் ஆக வாய்ப்பு இருக்கு. திருமணம் நடக்க அதிக அளவுல வாய்ப்பு இருக்கு. படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு இந்த டைம்ல நீங்க எந்த காம்படிஷன்ல கலந்துகிட்டாலும் சரி, இல்ல உங்க கிளாஸ்ல ஃபர்ஸ்ட் ரேங்க்னா நீங்க தான் அது. ஏன்னா உங்களுடைய 4ஆம் இடத்த அதிபதி செவ்வாய் பகவான் உச்சமாயிருக்காரு. 4ஆம் இடம்ங்கிறது படிப்பு. அப்ப அவர் உச்சமானதுனால எல்லா இடத்துலயும் நீங்க தான் நம்பர் 1 வர போறீங்க. இந்த டைம்ல போட்டித் தேர்வுகள் எழுதுற மாணவ மாணவிகள், கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ்க்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த டைம் எழுதுற எக்ஸாம் கண்டிப்பா கிளிக் ஆகும். ஒரு சில சிம்மராசிக்காரர்களுக்கு உங்க கெரியரே சேஞ்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீங்க இவ்வளவு நாள் ஏதாவது ஒரு பிடிக்காத வேலையில உங்களுடைய ஒர்க் லைஃப பேலன்ஸ் பண்ணி அப்படியே மெதுவா போயிட்டு இருந்தாலும் உங்களுக்கு பிடிச்சமான ஒரு கெரியர் பார்த்து ஒரு கெரியர் குரோத் இந்த டைம்ல கிடைக்க அதிக அளவுல வாய்ப்பு இருக்கு. சிம்மராசிக்காரர்கள் நிறைய பேருக்கு சொந்த பந்தம் அத்தனை பேரும் உங்க வீடு தேடி வர வாய்ப்பு இருக்கு.
ஒரு புது வரவு ஒண்ணு இருக்கு. அந்த புது வரவு புதியதா பிறக்கக்கூடிய குழந்தையா இருக்கலாம், அல்லது உங்க வீட்டுக்கு உங்க மருமகன் மருமகளுக்கு குழந்தையா இருக்கலாம், இல்ல உங்களுக்கே மருமகன் மருமகள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கலாம், அல்லது உங்க சகோதர சகோதரிகளுக்கு ஒரு உறவு வர வாய்ப்பு இருக்கலாம். ஏதோ ஒரு விதத்துல ஒரு புது வரவு, குடும்பத்துல ஒரு உறுப்பினர் சேர்க்கை இந்த மாதம் கண்டிப்பா உண்டு. இன்னும் சில சிம்மராசிக்காரர்களுக்கு அவங்கவங்களோட மாமியார் மாமனார் வீட்டு சப்போர்ட்டும் ஃபுல்லா கிடைக்க வாய்ப்பு இருக்கு. ஒரு சிலருக்கு உங்களுடைய உடன்பிறப்புகள் யாராவது உங்களுடைய பேசாம இருந்தாலோ இல்ல உங்க வீட்டுக்கே வராம இருந்தாலோ இந்த டைம்ல அவங்க உங்களுக்கு ஃபோன் பண்ணி உங்களுக்கு கால் பண்ணி உங்ககிட்ட பேசுறதுக்கோ இல்ல உங்க வீட்டுக்கு வரத்துக்கோ உங்களோட மறுபடியும் வந்து ஒண்ணு சேர்றதுக்கோ அதிக அளவுல வாய்ப்பு இருக்கு. இந்த மாதம் உங்களுக்கு அமோகமான ஒரு மாதமா இருக்கும். பெண் தெய்வ வழிபாடு எப்போதுமே நான் சிம்மராசிக்காரர்களுக்கு சொல்றது பெண் தெய்வ வழிபாடு. மைனஸ் என்னன்னு பார்த்தா கண் சார்ந்த பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்கு. ஏன்னா 7ஆம் இடத்துல சூரிய பகவான், அதே 7ஆம் இடத்துல சுக்கிர பகவான். அப்ப கண் சார்ந்த பாதிப்புகள் ஏதேனும் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு சிம்மராசிக்காரர்களுக்கு. கண்ணுல மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்க. வெளியில போகும்போது கூட கூலிங் கிளாஸ் போட்டு போங்க, ஹெல்மெட் போட்டு போங்க. ஏன்னா தூசிகள் பட்டு அதனால கண்ணுல பாதிப்பு வரதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. அதே நேரத்துல கால்ல அடிபடுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. என்னடா எல்லாமே நல்லதா சொல்லிட்டு இப்படி மைனஸும் சொல்றீங்களேன்னா, மைனஸும் சொன்னாதான் நீங்க எச்சரிக்கையா இருப்பீங்க. அதனாலதான் கண்ணும் காலும் கவனமா இருக்கிறது நல்லது. இந்த மாதம் வழிபட வேண்டிய தேவனும் பார்த்தா சிவபெருமான் தான். லிங்கமா இருக்க சிவபெருமான் சர்பத்துடன் கூடிய சிவலிங்கத்தை வழிபட்டுட்டு வாங்க. இந்த மாதம் உங்களுக்கு அமோகமான மாதமாகவே அமையும். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் நிர்மலா ஈரோஜி. நன்றி, வணக்கம்.